மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறையாம் திருக்குரானிலே முந்தைய சமூகங்களுக்கு தரப்பட்டிருந்த பல்வேறு சிறப்பு அம்சங்களை அல்லாஹ் வரலாறுகளாக நமக்கு எடுத்து சொல்லுகின்றான். பனு இஸ்ரவேல் சமூகத்திற்கு அல்லாஹு தாலா வானத்திலிருந்து உணவு தட்டையே அனுப்பி வைத்தானாம். உணவுக்காக வேண்டி அவர்கள் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலிருந்து கேட்டபோது மண்ணு சல்வா என்கின்ற உணவு அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் இறங்கி கொண்டிருந்தது என்று திருக்குரான் சொல்லுகிறது. அவ்வளவு மகத்தான ஒரு சமூகமாக அல்லாஹ் அவர்களை வைத்திருந்தான். அல்லாஹ்வுடைய உதவி அல்லவா இது. அவர்கள் தண்ணீருக்காக கேட்டபோது அல்லாஹ் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் சொன்னான், நீங்கள் அந்த பாறையில் அடிங்க, அப்படி அடிச்சிங்கன்னா அதில் பன்னெண்டு ஊற்று வரும். ஃபக்குல்னா ஃபக்குல்னா திருப்பி அசாக்கல் ஹஜர், இந்த கல்லை உங்கள் கைத்தடியினால் அடியுங்க, அதில் இத்னா அஷர் ஐனன், அதில் பனிரெண்டு ஊற்றுக்கள் உங்களுக்கு வரும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அடித்த போது பன்னெண்டு ஊற்று வந்துச்சு. அதில் பன்னெண்டு ஊற்றுக்கள் அது ஒளி தோடியது. ஏன் பன்னிரெண்டு? என்ன காரணம்? பனு இஸ்ரவேல் சமூகம் பன்னெண்டு பிரிவுகளாக இருந்தார்கள். ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய ஊற்று தண்ணி வர இடம் தெரியும். அந்தந்த இடத்துல தான் அவங்கவுங்க பிடித்து கொள்வார்கள். அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் செப்பரேட்டாக சில அடிப்படைகளை ஏற்படுத்தி கொடுத்தார். அப்படியானால் அந்த பிரிவுகள் இருக்கிறதே, அந்த பிரிவின் காரணமாக தங்கள் அடையாளங்களை அவர்கள் நிலைநாட்டிக் கொள்கிறார்கள். அது அவங்க இடம், அதில் போய் சா அது சாப்பிடணும். அதில் ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லை, சம சமத்துவம் தான். ஆனாலும் அவரவர்களுக்கான சில உரிமைகளை அல்லாஹ் அங்கே ஏற்படுத்தி கொடுத்தான். இந்த பனிரெண்டு கூட்டத்திற்கு தனியாக பனிரெண்டு ஊற்று தண்ணீர் வந்தது என்று சொல்வதிலிருந்து அவரவர்களுக்கான தனித்தனி ஏற்பாடுகள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி வீடு தானே, எல்லாரும் ஒரே வீடு அல்ல. அவரவர்களுக்காக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த விஷயங்கள் என்று திருக்குரான் சொல்லுகிறது. அதுபோலத்தான் சமூகம் என்பது ஒரே கட்டமைப்பில் ஒரே பேரில் உம்மத் என்றும் முஸ்லிம்கள் என்று இருந்தாலும் பல்வேறு பிரிவுகள் உண்டு. ஆனால் அவைகளில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. சமுதாய சேவைகளுக்காக வேண்டி அது உண்டாக்கப்பட்டிருக்கிறது.
அவர்கள் எல்லோரும் சேர்ந்து மார்க்கத்துக்கு உதவி செய்வார்கள், தீனுக்காக உதவி செய்வார்கள். மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு அந்தந்த துறைகள் ரீதியாக அவர்கள் பாடுபடுவார்கள். இதில் யார் சிறந்த சேவை செய்கிறார்கள் என்பது நாம் கணக்கிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரும் சேவை தான் செய்கிறார்கள். அல்லாஹ் தாலா அந்த பனி இஸ்ரவேல் சமூகத்தை குறிப்பிடுகிற போதே அந்த பன்னிரெண்டு பிரிவுகளாக அவர்களை அமைத்திருந்தோம் என்று தான் குறிப்பிடுகிறான். கடலுக்கு முன்னாலே வந்து ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறார்கள். ஃபிரௌனிடமிருந்து அந்த எகிப்திய மக்களை காப்பாற்றி கொண்டு போகலாம் என்று வருகிற போது ஃபிரௌனிடத்திலே அகப்பட்டுக் கொள்கிறார்கள். போனால் முன்னால் தண்ணீரில் மூழ்க வேண்டும். அல்லாஹ் அப்போதும் சொல்லுகிறான், நீங்கள் தண்ணியை அடிங்க, அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வைத்திருந்த அந்த அசாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி அங்கிருந்து அல்லாஹ் வெளிப்படுத்தினான். தண்ணீரை அவர்கள் அடித்த போது அது கடல் அப்படியே பிளக்கிறது. கடல் பிளந்தது என்பதை நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அங்கும் பன்னெண்டு பிரிவுகளாக அது இருந்தது. ஒவ்வொரு பிரிவினரும் அவரவர்கள் பாதையிலே நடந்து அங்கிருந்து கடந்து போனார்கள். அல்லாஹ் இவற்றை சொல்லுகின்ற போதே சமூகத்தில் இது போன்ற பிரிவுகள் இருக்கும். சமூக முன்னேற்றத்திற்கு நாம் பாடுபட வேண்டுமானால் எல்லாத்தையும் ஐக்கியப்படுத்தினா தான் அந்த சமூகத்தினுடைய வெற்றி கிடைக்கும். தனித்தனியாக அவர்கள் பயணிக்கவில்லை. ஒரு ஆறு உடையுது, ஒரு கடல் தான் உடையுது, ஆனால் அதுக்குள்ள பன்னெண்டு பிரிவு. பன்னெண்டு பிரிவுகளையும் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருமித்து வைத்திருந்தார்கள். எங்கும் நமக்கு ஒரு பாடம், பிரிவுகளாய் பிரிவுகளாய் பிரிந்து போகிற போது இந்த சமூகத்திற்கு நம்மால் அதிகப்படியான நன்மைகளை செய்துவிட முடியாது. அவைகள் அத்தனையும் ஏதோ ஒரு கோட்டிலே ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். ஏதோ ஒரு ஐக்கியம் அவர்களுக்கு மத்தியிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஒரு சமூகத்தை நாம் மேம்படுத்த முடியும் என்கின்ற உண்மையும் இங்கு விளங்குகிறது. எனவேதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை பேர்களில் அடையாளங்களோடு அந்த முஸ்லீம்கள், ஹவுஸ்ன்னு ஒரு கிளை, ஹஸ்ரஜ்னு ஒரு கிளை, மதீனாவில் ரெண்டு பிரிவுகள் இருக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரையும் அரவணைக்கிறார்கள். இப்படி நீங்கள் எத்தனை சமூக பிரிவுகளாக அவர்கள் பிரிந்திருந்தார்களும் அவர்கள் அத்தனையும் ஒரு கோட்டுக்கு கீழே நபி அவர்கள் ஒருங்கிணைத்திருப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த சமூகத்தில் இது போன்ற பிரிவுகள் இருப்பது என்பது இயல்பு தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது, யா அய்யுஹன்னாஸ், மனித சமூகமே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்ரிமோ உன்சா, ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து உங்களை நாம் படைத்திருக்கிறோம். வஜஅல்னாக்கும் ஷுஊப வ கபாயில், நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா கிளைகளாக கோத்திரமாக தான் பிரிஞ்சிருப்பீங்க. ஷுஊப் இருக்கும், கபாயில்கள் இருக்கும். இந்த குடும்பம் அந்த குடும்பம், இந்த வகையரா அந்த வகையறான்னு தான் பிரிஞ்சிருப்பீங்க.
இவர்கள் அத்தனையும் ஒன்று கூட்டி ஒன்னொரு பொது பெயரில் நீங்கள் எல்லாம் பிரிந்திருப்பீர்கள். இப்படி பிரிந்திருப்பது எதற்காக? நீ தாரஃபு, நீங்கள் வந்து அட்ரஸ் கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு, அடையாளம் கண்டுபிடித்துக் கொள்வதற்கு தான் அல்லாஹ் இப்படி அமைத்திருக்கிறான். ஆனால் பிரிவுகளாக பிரிந்திருந்தாலும் இது எல்லாவற்றிலும் ஒன்று கூடி எத்தனை பிரிவுகளாக பிரிந்திருந்தாலும் அத்தனை கூட்டமும் இஸ்லாம் என்று வருகிற போது அவற்றில் நாம் ஐக்கியப்பட வேண்டும். நம்மாலான முயற்சிகளை இந்த சமூகத்திற்கு நாம் தர வேண்டும் என்பதுதான் ஹஜ்ரத் மூசா அலை இஸ்லாமுடைய வரலாற்றில் வருகின்ற பனிரெண்டு பிரிவினர் பனிரெண்டு பிரிவினர் என்கின்ற வார்த்தைகளை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். பிரிவுகள் சில நேரங்களில் வெவ்வேறு வகைகளில் இந்த மார்க்கத்திற்கு உதவுவதற்கு பயன்படலாம். பிரிவுகள் இருந்தாலும் அவற்றை அத்தனையும் ஒன்று சேர்த்து ஓரணியிலே திரட்டி அதை செயல்படுத்துகிற போதுதான் அந்த சமூகத்திற்கு பயன் கிடைக்கும் என்பதும் இந்த நிகழ்வுகளிலே கிடைக்கிற ஒன்று. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே இருக்கிற போது சொன்னார்கள், மதீனாவிலே சிறந்த ஹைருத்தார், சிறந்த குடும்பம் பனு நஜ்ஜார் குடும்பம், பனு சாதான் குடும்பம்னு நாலு குடும்பத்தின் பெயரை சொன்னார்கள். குடும்பமாக தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போது பனு சாதான் இருந்த ஒரு சஹாபி கேட்டார், யார் ரசூலுல்லாஹ் எங்களையும் நாலு பேரில் நாலாவது ஆக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. எங்களை ஏன் நாலாவது ஆக்கிட்டீங்க என்று கேட்டபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சிறந்த குடும்பத்தில் உங்கள் பட்டியல் வந்திருக்கா இல்லையா, உங்கள் பேர் வந்திருக்குல்லவா? ஒவ்வொரு குடும்பமும் வெவ்வேறு ரீதியில் இந்த மார்க்கத்துக்கு உதவி செய்தவர்கள். பனு நஜ்ஜாரை ஏன் முற்படுத்துனீங்க? விளக்கம் சொல்லுகிறார்கள். முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது மதீனால அந்த குரூப் தான். உடனே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதிலும் இஸ்லாத்திற்கு தியாகங்களை செய்வதிலும் முன்னணியில் இருந்தவர்கள். எனவே அவர்களை முற்படுத்தினேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற இந்த ஹதீஸுகள் நமக்கு மார்க்க ரீதியாக ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.